உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தம்பி வந்து பிரதாப்னு பேர். அவர் வந்து சில கேள்விகள்லாம் நம்மள்ட்ட கேட்கணும், இது வந்து மக்களுக்கு ஒரு எளிய முறையில் வந்து போய் சேரணுண்ணே, நான் வந்து கேட்குறேண்ணே, எனக்கே சில விளக்கம் தேவைப்படுது அப்படின்னு வந்து கேட்டாப்புல. தம்பி பிரசாத் அவர்களே வணக்கம்.
வணக்கண்ணா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
என்னமோ கேள்வியெல்லாம் கேட்குறேன், நீ என்ன கேட்க போகிற என்ன?
இப்போ சமீபத்தில் நடந்துகிட்டு இருக்க nellai விஷயம், nellai விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
nellai mayor பதவியை இழக்கிறாரா?
ம் அதை இன்னைக்கு கூட வந்து உனக்கு பார்த்தீங்கன்னா அந்த தீர்மானம் வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, அந்த பிரச்சனை தானே கேட்குற?
அதே தான் அதே தான் அதே தான் கேட்குறேன்.
ஆ ஆ அதில் என்ன உனக்கு சந்தேகம்?
அதாவது கவுன்சிலரை பொறுத்தவரையும் 40 இடங்கள்ல திமுக வென்றிருக்கு.
ஆ
40 இடங்கள்ல திமுக வென்றிருக்கு. மொத்தம் 55 இடம்.
ம் ம்
55 இடத்துல 40 இடத்துல திமுக, மற்ற இதர கட்சிகள் மற்ற இடங்கள்ல வென்றிருக்கு. இதுல வந்து அதிகப்படியான இடத்துல வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கு. அதாவது மேயருமே திமுகவை சேர்ந்தவர் தான். திமுகவை சார்ந்த கட்சியினர்களே போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இது என்ன காரணம்?
வந்து நம்ம வந்து ரெண்டு வகையில் பார்க்கலாம் தம்பி. அந்த கவுன்சிலர்கள் உண்மையிலேயே இப்போ வந்து நீ வந்து சொன்ன பத்தியா 40 பேர் வந்து திமுக அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது திமுக கூட்டணி கட்சியோட சேர்த்து 50 பேர் தம்பி. அதில் வந்து யாருன்னு வருவாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாமே சேர்ந்து வந்துருவாங்க. ஒரே ஒரு சுயேட்சை 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக கட்சியை சேர்ந்தவங்க. மொத்தம் 55 இடம் சரியாயிடுச்சுங்களா இப்போ உங்களுக்கு? அந்த 55 இடத்துல அடிக்கடி வந்து திமுக கவுன்சிலர்கள் இந்த அதாவது மேயர் சரவணன் இருக்கார் பாருங்க, PM Saravanan சொல்லுவாங்க. அவர் மேலே வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு எங்கள் பகுதிக்கு இதெல்லாம் எனக்கு செஞ்சு தரல, எங்கள் பகுதிக்கு வந்து இந்த பணிகள்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, ரோடு சரியில்லை, சாக்கடை சரியில்லைன்னு சொல்லுவார். உடனே அதுக்கு வந்து இவங்க வந்து போர்க்கொடியெல்லாம் தூக்கு அந்த இடத்துல வந்து நிறையா பேசுவாங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்திருக்கு. இது வந்து ஒரு பல மாதங்கள் சொல்ல போனால் வருடக்கணக்காகவே ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதுலேருந்து அப்பதான் நடக்குது. ஆனால் அந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா இது போல் வந்து போர்க்கொடி தூக்கி அந்த இடத்துல வந்து திமுக காரர்களே போராடினப்ப மக்கள் நம்ம பார்த்து திமுகவில் இவ்வளோ ஒரு நல்லவங்களாம் இருக்கிறாங்களா, அப்போ வந்து நம்ம சரியான இடத்துல நம்ம வந்து வாக்கு செலுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மக்களை பார்த்துட்டு நான் ஆச்சரியப்பட்டு நானே பார்த்தேன். அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்படி ஒரு வேளை வந்து மக்கள் பணி செய்யறதுக்கு தான் கவுன்சிலர்கள்லாம் ஜெயிச்சு அது செய்யலை அப்படின்னு கேட்கும்போது இந்த மேயர் வந்து எங்களுக்கு எந்த அனுமதியுமே தரமாட்டேங்கிறாங்கும் போது அந்த போராடினாங்க பாருங்க, அவங்க மேலே என்ன செய்யுது திமுக தலைமை. இன்னைக்கு சொல்றாங்கல்ல, நான் வந்து ஹிட்லர் மாதிரி இருப்பேன், நான் வந்து நெருப்பா இருப்பேன்னு. அந்த ஐயா mkstalin அந்த திமுக தலைமை என்ன செய்யுது, அந்த போராடினதுல 3 பேருக்கு மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒழுங்கு நடவடிக்கை, கட்சியில இருந்து ஒழுங்கு நடவடிக்கை. ஏன்னா கட்சிக்காரர்களை எதிர்த்து கட்சிக்காரர்கள் உள்ளுக்குள்ள என்னத்தை கேட்டாங்கிறது தெரியல நமக்கு. ஒருவேளை காசு பணம் கேட்டாங்களா, இல்லை கமிஷன் வந்து அதிகமாக கேட்டாங்களாங்கிறது தெரியல.
சரிங்க.
நம்ம அதெல்லாம் பற்றி பேசல.
தெரியல தெரியல.
நம்ம அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கேட்டிருப்பாங்களா, இல்லை அது கேட்டதும் சரியா வந்து தலைமைக்கு அனுப்பலையா, இல்லை அதனால தான் வந்து அந்த 3 பேர் மேலே நடவடிக்கை எடுத்தாங்களான்னு தெரியல.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, 38 கவுன்சிலர்கள் ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றணும், அது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து கொடுத்து இந்த மேயரை வந்து இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே நடக்காத அளவுக்கு இந்த மேயரை வந்து நீங்கள் வந்து தூக்கி போடணும், வேற ஒரு மேயரை வந்து கொண்டு வரணும், நாங்கள் வந்து மக்கள் பணி ஆற்றணும் அப்படின்னு சொல்லி வந்து அந்த ஆணையர்கிட்ட, அதாவது மாநகராட்சி ஆணையர்கிட்ட போய் முறையிடுறாங்க.
ம். ம்.
கடிதம் போடுறாங்க, கையெழுத்தோட எடுத்து கொடுக்குறாங்க, ஒரு மனு ஒன்று கொடுக்குறாங்க.
மறு மனுவை கொடுக்குறாங்க. ம்.
அந்த மனு தான் தம்பி இன்னைக்கு என்ன கிழமை, வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி இன்னைக்கு காலைல 11 மணிக்கு விசாரணை, வாக்கெடுப்பு இதில் நடக்கும், வாக்கெடுப்பு 2 முறையில் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம். இன்னைக்கு என்ன? வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை. ம். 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 அந்த 2 முறையில எப்படி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க?
அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் வந்து நேரடியாக வந்து சொல்லி அதை குரல் வாக்கெடுப்பாகவும் நீங்கள் சொல்லலாம்.
ம். ம்.
இல்லை எனக்கு வந்து இந்த கவுன்சிலரை வந்து எதிர்த்து பேசுறதுக்கு, இல்லை இந்த மேயரை எதிர்த்து பேசுறதுக்கு எனக்கு என்னமோ போல இருக்கு, அதனால தர்ம சங்கடமெல்லாம் உண்டாயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வாக்கெடுப்பை நீங்கள் வந்து வேற ஒரு முறையில் வந்து பெட்டியை வச்சு கூட நீங்கள் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி 2 முறை கொடுக்குறான்.
ம். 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 சரிண்ணா, சரி.
கொடுத்துட்டு இன்னைக்கு காலைல வந்து 11 மணிக்கு வாக்கெடுப்பு நடக்கும்னு சொல்லிடுறாங்க.
ம்.
அந்த பகுதியில் பொறுப்பு அமைச்சர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்.
அமைச்சர்னாலே பொறுப்பாக இருக்கணும், அது வேற.
பொறுப்பாக தான் இருப்பாங்க.
ஆனால் இவங்க என்ன செய்யறாங்க, பொறுப்பு அமைச்சர்னா அந்த பகுதி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம தஞ்சாவூருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் மகேஷ் தான் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதே போல் அங்கே பார்த்தீங்கன்னா தங்கந்தனரசு அப்படிங்கிற ஒரு அமைச்சர் வந்து அங்கே பொறுப்பு அமைச்சரை கொடுக்குறாங்க.
ம்.
ஏற்கனவே அவங்க தலைமை என்ன செஞ்சிச்சு, மக்களுக்காக போராடணும்னு சொல்லி இருந்த அவங்க திமுக கவுன்சிலர் 3 பேர் மேல நடவடிக்கை எடுத்துச்சா.
எடுத்து எடுத்து.
இப்போ அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, நம்ம உள்ளு கட்சிக்குள்ளெல்லாம் வந்துக்கிட்டுலாம் இப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இந்த கவுன்சிலருக்கு மேல எல்லாரும் வந்து நேராக வாங்க madurai க்கு போவோம் சொல்லி madurai க்கு வந்து ஆம்பளை கவுன்சிலர்லாம் யார் செய்தியில தான் வந்துச்சு, ஆம்பளை கவுன்சிலர் எல்லாரையும் madurai க்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்களாம். நேற்று ஒரு அறையை போட்டு இந்த கூவா சொல்லுவாங்க, அடுத்து வந்து என்னமோ என்னமோ சொல்லுவாங்க.
ம். ம். ஆ.
அதே போல இப்போ வந்து madurai formula வந்திருக்கு, கவுன்சிலர்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போயிட்டாங்க.
சரிண்ணா, சரிண்ணா. ஆ.
இப்போ அங்கே உட்கார வச்சுட்டு இன்னைக்கு காலையில அந்த கையெழுத்து போடுறதானே கேட்டீங்க, மக்களுக்காக தானே கேட்டீங்க, மக்களுக்காக தானே வந்து இந்த மேயர் எங்களுக்கு வந்து எதுவுமே உதவி செய்ய மாட்டேங்கிறாரு, மக்களுக்கு எதுவுமே செய்ய விட மாட்டேங்கிறாரு, நாங்கெல்லாம் மக்களுக்காக தான் போராட வந்தோம், நாங்கள் மக்களுக்கு உழைச்சாகணும்னு கேட்டீங்கல்ல.
ஆமா. ஆமா, கண்டிப்பா. உதவி செய்ய மாட்டேங்கிறாரு. ஆமா.
யாருமே காலைல வரைக்கும் வரல. 11 மணிக்கு வந்து ஆணையர் மட்டும் தான் உட்காந்துருக்குறாங்க அங்க மாமன்றத்துல, வேற யாருமே வரல.
யாருமே காலைல வரைக்கும் வரலையா? ம். என்ன சொல்றீங்க? ஆ.
எனக்கு என்ன அதுல ஒரு ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா, திமுக வரலன்னா சரி அவங்களுக்குள்ள ஏதோ பேரம் பேசிட்டாங்க முடிஞ்சு போச்சு.
ம். முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். ம்.
அதுல இன்னொன்னு என்னன்னு வச்சுக்க, திமுக தலைமை என்ன சொல்லியிருக்குதான், யாரும் போய் இந்த வாக்கெடுப்புலாம் கலந்துக்க கூடாது.
ம். ம்.
உண்மையிலேயே மக்களுக்கான தோல்வி தம்பி இது. மக்கள் வந்து உன்னை நம்பி ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அந்த மக்களை வந்து நீங்க துரோகம் பண்ணியிருக்கீங்க. மக்கள் பணி செய்யலை அப்படின்னு சொல்லி தான் மக்களுக்காக என்னால் பணி செய்யறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல சரவணன்னு சொல்லி தான் நீங்கள் வந்து போர்க்கடி தூக்குறேன் அப்படின்னு சொல்லி வெளியில காட்டினீங்க.
போர்க்கொடி. ம்.
நேற்று ராத்திரிக்குள்ள என்ன சாக்கடை போட்டியலா?
அதுக்குள்ள மாறிட்டாங்க.
இன்னைக்கு காலையில் யாருமே வரல.
ம்.
அதுல என்ன காமெடியான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, திமுக காரன் வரல, திமுக காரவங்க வரல, காரண காரவங்களோ
இல்ல, அவங்க எல்லாருக்கும் உடம்பு முடியாம போயிருக்கும்.
இல்லை அது உடம்பு முடியாமல் போயிடுச்சோ இல்லை அவங்களுக்கு வந்து ஏதோ வேற ஏதோ வந்துட்டாங்களோ அதெல்லாம் விட்டுடு.
ம்.
ஆனால் அண்ணா திமுகன்னு ஒன்று இருந்துச்சுல தம்பி, அந்த 4 பேரும் வரல.
ம். ஆமா, ஒரு 4 பேர் செஞ்சிருக்காங்க. 4 பேருமே வரல.
சரி, அந்த 4 பேர் வரல, அண்ணா திமுக வரல. ஏன்னா திமுகவும் அதிமுகவும் ஒரு ஆணா மட்டும் தான் வேறே தவிர மிச்சம்லாம் ரெண்டும் ஒன்று தாங்கிறத இப்போ வந்து அடை வச்சுட்டு தான் இருக்காங்கிறது இது மூலியமாக தெரிஞ்சிருச்சு.
எல்லாமே ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுதான். ஆமா ஆமா
நம்ம கூட சொல்லியிருக்கோம், tamilnadu மூலியமும் இந்த நிலைமையில தான் இருக்குது அப்படின்னு நேற்று தான் வந்து எழுதி வச்சோம்.
ஆமா ஆமா.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு, சாட்சியாக நடந்துருச்சு.
ம்.
இந்த கம்யூனிஸ்ட்லாம் இருப்பாங்கல்ல, யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா நாங்கள் வந்து மக்களுக்காக தான் நிற்போம் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, அவங்களும் வரலையா?
ஆமா,
அப்போ இதில்
அதாவது இதர கட்சிகளும் ஒண்ணு கூட வரல.
எனக்கு சுயேட்சை வந்தாங்களா இல்லையான்னு பார்த்தோம்னா சுயேட்சையும் வரலையா.
ம். சுயேட்சையும் வரல.
அப்ப
அப்ப எல்லாருக்குமே என்ன நடந்திருக்கும்?
எல்லாருக்கும் என்ன நடந்திருக்கும்? எல்லாம் ஒரே நாளில் போய் ரோடு போட்டாங்களா, இல்லை வந்து அங்கே இருந்து சாக்கடையெல்லாம் சரி பண்ணிட்டாங்களா, இல்லை மக்கள் பணியெல்லாம் செஞ்சிட்டாங்களா, எதுவுமே தெரியல.
டூர் வாரிட்டாங்க.
ஆனால் இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இது போல உள்ள ஆட்களையே தான் நீங்கள் வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்துட்டு இருக்கீங்க.
ம்.
அந்த பகுதியில் யாராவது ஒருத்தன் நல்லவன் இருந்திருப்பானே, உங்களை நல்லவன் எவனும் இல்லை விட்டுரு, உங்களை எவனோ ஒருத்தன் நல்லவன் இருந்திருப்பில்ல, அதெல்லாம் நின்று இருக்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
இன்னைக்கு மக்கள் பணத்தில் கவுன்சிலர்கள் ஆட்டையை போட்டான்னு இதில் சொன்னோம்னா தப்பு இல்லை தம்பி. இது
கண்டிப்பா தப்பு இல்லைண்ணா, கண்டிப்பா தப்பு இல்லை.
இப்போ உனக்கு புரியுதுல்ல?
புரியுது.
ஏன்னா ஒரு நாளில் வந்து மக்கள் பிரச்சனை தீர்க்க முடியாது தம்பி.
ம்.
அது பல மாதமாக இருந்த பிரச்சனைகள் அதெல்லாம் ராத்திரிக்குள்ளே கொண்டு போய் ஒரு அறையில் அடைச்சி வச்சோன்னு தீர்ந்துருச்சுன்னா இது என்ன காரணமாக இருக்கும்? பார்க்குறவங்க முடிவு பண்ணி நீயே முடிவு பண்ணிக்க. தேர்தல்கள் எல்லாம் காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டோம் அப்படின்லாம் இல்லாமல் மக்களுக்காக உண்மையிலே நிற்கிறான்ல அவன்கிட்ட நான் என்ன தம்பி கேட்குறேன், உண்மையாக சொல்லிடலாம், எனக்கு கமிஷனில் எனக்கு பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லினா அங்கே உங்கள் தலைமையில் கூட யாரோ ஒரு குழுவை போட்டு செஞ்சிருப்பாங்க.
ம். உங்க தலைமையிலேயே பேசி கூட உங்க குழுவை போட்டு அதுலயே முடிச்சிருப்பாங்க.
நீ மக்கள் பிரச்சனை சொல்லி மக்கள் பிரச்சனை இன்னைக்கு ஒரு நாள் தீர்த்துட்டியா நீ?
மக்கள் அந்த அளவுக்கு ஏமாளியா இருக்காங்கிறது தான் உண்மை.
தெரியுதா இப்போ உனக்கு?
பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஏமாளியா இருக்காங்க. இவங்களுக்குள்ள உள்ள டீலிங் வந்து மக்களுக்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறது தான் விஷயமே.
ம் ஆமாம். ஏன்னா இப்போ நேற்று நம்ம வந்து ஒரு வீடியோ ஒன்று நம்ம போட்டிருந்தோம், பொங்க பரிசு கொடுத்துறாங்கன்னு சொல்லி எல்லாம் பொங்கிட்டு இருந்தாங்களே, அதை எடுத்து போட்டப்ப தம்பி எவ்வளோ பேர் வந்தாங்க பத்தியா இல்லை சரச சார்னு, அது அவனுக்காக தான் பேசுகிறவங்க கூட தெரியாம
ஆமா ஆமா, கண்டிப்பா அவங்களுக்கும் சேர்த்து தான் பேசுறோம் அப்படிங்கிற ஒரு இது கூட தெரியல அவங்களுக்கு.
நம்ம என்ன கேட்குறோம், அது போல் யாருக்காவது உண்மையிலேயே வேணாமானா அதை வெக்கமானம் சூடு சோரணம் ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை திமுகவுக்காக நான் வந்து முட்டு கொடுக்கணும்னு நினச்சின்னா, நான் பேசுகிறது உனக்காக, உன்னை பெற்ற அம்மா வந்து எனக்கு அம்மாவாக தான் நான் நினச்சி நான் பேசிகிட்டு இருக்கிறேன், இல்லை அதெல்லாம் தெரியாது நம்ம வந்து பேசி பார்த்துருவோம், வாதம் வந்து பண்ணி பார்ப்போம் அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா, உன் பக்கத்தில் யாருக்காவது ஒரு நியாயம்னு ஒன்று தோணுது இல்லை, அதை எடுத்துட்டு வா.
ம்.
வாடகை வச்சுட்டு இங்கே இந்த கமெண்டுங்கிற பேரில் ஒன்று போட்டுட்டு இருந்தீங்கன்னா தனித்தனியாலாம் என்னால் பேச முடியல. நீ எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லி அந்த இடத்துக்கு ஒன்றும் ஸ்டுடியோ மாதிரி செட் பண்ணி நான் வரேன், இல்லை வீதியில் இருந்து பேசு நான் வந்து அங்கே உனக்கு பேசுகிறேன். இப்போ நான் வந்து இந்த இடத்துல உட்காந்து பேசுறதுக்கு நீ வந்தீங்கனாலும் அதுக்கு தயாராகவும் இருக்கிறேன். ஆனால் இந்த வாடகை வாயர்கள்லாம் இந்த மாதிரி அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இவன் இந்த கட்சியில் இருக்கான் அந்த கட்சியில் இருக்காங்கிறதோட நான் எனக்காக நமக்காக உனக்காக பேசுகிறேன், நீ அது போல் பேச தயாராக இருந்தா வா. இப்போ நான் சொன்னது புரிஞ்சிச்சா?
அதான் நீங்க சொன்னது இப்போ புரிஞ்சிச்சு.
ஆ ஆ
இன்னொரு விளக்கம் எனக்கு தெரிஞ்சாகணும். அதுல வந்து ஏதோ சாதிய பிரச்சனையினாலதான் 2 பேரு பிரச்சனையினாலதான் அந்த மேயர் பதவி உண்டானது பிரச்சனைகளே ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது சாதிய பிரச்சனைன்னா இந்த மேயர் துணை மேயர் பிரச்சனை கேட்குறேன்னு நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது இப்போ வந்து எல்லாருமே வந்து உருட்டுவாங்க, திமுக திராவிடம், திராவிடம் என்ன செஞ்சிச்சு, சாதியை ஒழிச்சிச்சுன்னு.
ம் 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 ம்
ஆனால் Nellai யில் பார்த்தீங்கன்னா, அதாவது திருநெல்வேலியில் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்க துணை மேயரும் மேயரும் வந்து வேறு வேறு சாதின்னு சொல்கிறாங்க. அந்த சாதிய பிரச்சனை தான் வந்து அவங்களுக்குள்ள வந்து ஆரம்பிச்சிச்சுங்கிறது தான் இப்போ நீ கேட்ட கேள்வி சரியான கேள்வி தான். அதில் தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக இது வரைக்கும் சாதி எந்த வித சாதியுமே ஒழிக்கலை.
ம்.
அப்போ சாதியை ஒழிக்கலை அப்படின்னா நம்மளாம் என்ன செய்ய வேண்டியது இருக்குது? இது ஒழிக்காததை ஓரம் வச்சுட்டு ஒழிக்கிற naamtamilarkatchi. எதுக்கு நான் naamtamilarkatchi சொல்கிறேன்னா, உனக்கு எந்த இடங்கள்லாம் சாதிய வன்மங்கள் அதிகமாக இருக்கோ, எந்தெந்த இடங்கள்லாம் அந்த சாதி தான் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி வேற சாதியை நிறுத்தவே இல்லையோ, எந்தெந்த சமூகம் தமிழ் சமூகங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கொடுக்கலையோ, புரியுதா உனக்கு?
புரியுது புரியுது நீங்க சொல்றது.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கள்ளர் அப்படிங்கிற சாதியை தவிர வேறு எந்த சாதிக்கும் வந்து திமுக வந்து இது அங்கே வேட்பாளர் நிப்பாட்டினதே கிடையாது. அதான் வரலாறு. ஏன்னா உங்கள் ஊர் அங்கே தான் இருக்குது, பெரியவங்கள்ட்ட போய் கேளு.
ம். ஆமா. ம்.
ஆனால் naamtamilar கட்சியில் அங்கே யார் நிப்பாட்டினாங்கன்னு தெரியுமா?
ஆமா, ஒரு தாழ்த்தப்பட்ட குழுவினர் சொல்லக்கூடாது.
ஒரு தாழ்த்தப்பட்டுன்னு சொல்லல, இவங்க தாழ்த்தி வச்சிருந்த என் தமிழ் சாதி, அதாவது என்னோட அண்ணனை இல்லை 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 அது வந்து தஞ்சாவூர்ல.
ஒரு மருத்துவ ஆமா ஆமா, ஒரு மருத்துவ ம்.
அது அங்கே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் சண்முக அண்ணன்னு சொல்லிட்டு அவங்கள தான் நிப்பாட்டியிருந்தோம்.
தஞ்சாவூர். ம். ம்.
அந்த அண்ணனை தான் வந்து முதல் தேர்தல் நிப்பாட்டி நம்ம போகணும்னா அப்போ எந்த இடத்துல வந்து சாதியை வந்து நம்ம மறுக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த கட்சி தேவையா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா seeman தலைமையிலான naamtamilar தான் தம்பி தேவையா இருக்குது. இன்னொன்று நீ பார்க்கலாம், நம்ம ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம், அரசியல் மாநாடுன்னு பத்திரிகையை வந்து மாத இதழ் புலனாய்வு இதழ் வச்சு நடத்துகிறோம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் வந்து நம்ம கட்சியோட செய்திகள் அதிகமாக நம்ம போட்டிருக்கவே மாட்டோம். இது வரைக்கும் ரெண்டே பக்கம் தான் போட்டிருக்கிறோம் இது வரைக்குமே. அப்போ அதில் வந்து நடுநிலைங்கிறோம், எது உண்மையோ அந்த பக்கம் நிற்கிறோம். அதில் வந்து நம்ம திமுக பார்க்கல, பாரதிய ஜனதா பார்க்கல, காங்கிரஸ் பார்க்கல, எந்த கட்சியோட வேற்றுப்பையுமே நம்ம வந்து பார்க்கல.
ம்.
அதே போல் யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் நாங்கள் வந்து பேசுறது வாய்ப்பு கொடுக்குறோம். உங்களுக்கான கருத்துக்களை பேசுங்க, என்ன நம்ம சொல்கிறோம்.
ஆமா, அது நல்லா தெரியும்.
உனக்கு நீ பக்கத்துல இருந்து பார்க்கணும்னா உனக்கு தெரியும் உனக்கு.
தெரியும்.
ஆனால் அதே போல் யாராவது வந்து அண்ணன் சீமானை பற்றி எதுவும் பேசுனாங்களா நான் அதுக்கு நான் கமெண்ட் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு என்ன புரியுதோ அதை நீங்கள் பேசிட்டு போங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். புரியுதா உனக்கு?
உங்களோட புரிதல் என்னமோ அவங்களுக்கு அந்த இதோட செயல்படுங்க.
அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வந்து இருந்த ஒரு அரசியல்ல இருந்து நம்ம ஒரு மாறுதலான ஒரு அரசியல் நமக்கு தேவைப்படுது. அதுக்கான ஒரு முதல் புள்ளியாக வந்து தான் நம்ம வந்து இப்போ nellai விவகாரத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது.
ஆமா, இப்ப எப்படி சொல்ல போறதுன்னா, கண்டிப்பா நம்ம மாறுதலான அரசை தான் நம்ம தேடி ஆகணும். ஏன் சொல்ல வரேன்னா, இப்ப ஆளுங்கட்சியில இருக்க திமுகவே சாதியை ஒழிக்கிறேன் சாதியை ஒழிக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப நடந்த பிரச்சனையை பாத்தீங்கன்னா சாதி பிரச்சனையா தான் நடந்து.
அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாதியை ஒழிக்கணும் சாதியை ஒழிக்கணும்னு சொல்லிவிட்டு மக்களுக்காக போராடணும்னு சொன்ன அந்த கவுன்சிலர்லாம் கொண்டு போய் ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்க நேற்று ராத்திரி.
ம். ம். ம்.
புரியுதா இல்லையா? எதை ஒழிச்சாங்கன்னு தெரியுமா இல்லையா?
ம். அந்த கவுன்சிலர்லாம் தூக்கி
இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்பாங்க தம்பி.
ஆ.
எங்கே போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வந்துட்டோம்னா இந்த 1999 வந்த அந்த ஒரு பிரச்சனையை உள்ள இஸ்லாமியர்கள்லாம் வெளியில் கொண்டாடுவோம்பாங்க.
ம்.
அதை பிடிச்சி உள்ளதை யார் போட்டேன்னு சொன்னால் உண்மையான இஸ்லாமிய தலைவர்களே அதை பற்றி பேச மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்கே தெரியும்.
போட்டதே ஐயா கருணாநிதி இதுதான்.
அதான் அவங்களுக்கே தெரியும் அது.
அப்போ ஒரு நேர்மைங்கிறது இல்லை, இங்கே சித்து போயிட்டு இருக்குது.
ம். ம்.
அப்போ நம்ம நேர்மையாளர்களாக வரும்போது நம்ம மீது வந்து நிறைய வன்மங்கள் எல்லாத்தையும் வந்து வீசப்படுவாங்க, கக்கப்படுவாங்க.
எல்லாத்தையும் கடந்து தான் வந்தவன். எல்லாத்தையும் கடந்து தான் வந்தவன்.
அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இனிமே இருக்கிற மக்கள்னாச்சும் நீங்கள் வந்து தெளிவடைங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒன்று உன் மூலியமாக வந்து நீ பேசுப்பா அப்படின்னு.
ம்.
நீங்கள் பேசுகிற வந்து மக்களின் குரலாக தான். நான் சொன்னால் அப்படியே எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதே சமயங்களில் விவாதம் பண்ணி சரியாக இருக்கிற எடுத்துக்கங்க, அதுதான் நமக்கு முக்கியம்.
ம்.
சரி, வேறு எதுவும் உனக்கு இருக்கா
நிறைய கேள்விகள் இருக்கு.
சொல்லு.
சொல்லப்போனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை, அதாவது நியாய விலைக் கடையில் வந்து பொருட்கள் வந்து குறைவாக உள்ளது அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுது. இது என்ன கட்சியாது, அதுக்கு அதுவே தேவலாம், இதுக்கும் இதுக்கும் ரெண்டுக்குமே அதுக்கு அதுவே தேவலாம்.
ம் ம்
அப்போ அவங்க அதுக்கு முன்னாடி வந்தபோது அவங்க மட்டும் என்ன கொடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி வேற இருக்கு.
ம்
இப்போ இவங்க வந்து என்ன கொடுக்குறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மக்கள் வந்து ரெண்டு பேருமே, அதாவது அந்த ரேஷன் கடைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாக்குவாதம், அதாவது என்ன அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இதுல வச்சு நாங்கள் பொங்கல் பொங்கிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம் இதை வந்து நம்ம கூட போட்டிருந்தோம் தம்பி, அன்னைக்கு பார்த்த.
ம். ம்.
இது வரைக்கும் உலகத்திலேயே ஒரே ஒரு பச்சை அரிசியும் ஜீனியும் ரெண்டையும் போட்டு பொங்கல் வைக்கலாம்னு சொன்னது இந்த திராவிட மாடல் பொங்கல் தான் தம்பி.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா நம்ம வந்து அதுக்குன்னு வந்து அவங்கள குறைச்சி பேசணும்னு இல்லை. பல பேர் எந்திரிச்சு வராங்க, என்ன நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. அதாவது ஒரு நியாயம்னு ஒன்று இருக்கணும். 1000 ரூபா கொடுக்குற இடத்துல ஒரு 1200 ரூபா கொடுத்துருந்தீங்கன்னா நான் கேட்க போகிறது இல்லை.
ஆமா,
நீ ஒன்றுமே கொடுக்கலனாலும் நான் பேச போகிறது இல்லை தம்பி.
கண்டிப்பா
ஆனால் கொடுக்குறது கூறுக்கட்டத்தனமாக கொடுத்தீங்கன்னா எனக்கு சொர்ணம் இருக்குது, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு வந்து எவன்கிட்ட அடிமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, எவன்கிட்ட நக்கி பிழைக்கணும்னு அவசியம் இல்லை தம்பி.
கண்டிப்பா.
அப்போ நான் எடுத்து நான் என் மக்கள்கிட்ட பேசுவேன். எனக்கு உண்டான ஆதங்கள், எனக்கு சூடு சொரணை இருக்குது. நான் வந்து அயோடின் உப்பு சாப்பிட்றல தம்பி.
அதனால
நான் வந்து நேரடியாக வர அந்த பாலமுருகன் ஒரு உப்பு இருக்குள்ள கல் உப்பு அதான் சாப்பிட்றேன். அது வேணும்னா நான் வந்து நசுக்கி சாப்பிட்றேன், எனக்கு சொரணை இருக்குன்னு நான் கேட்குறேன்.
ம்.
நீ நக்கி பிழைக்கிறவன் என்ன செய்யற? லக்கியில் வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிற. நீங்கள் வந்து சீமான் என்ன வந்து அதை மம்பட்டியை பிடிச்சி சம்பாரிச்சாரா, மம்பட்டியை பிடிச்சி சம்பாரிச்சாரா, இல்லை வந்து மண்வெட்டி சம்பாரிச்சாராலாம் நம்ம பேச வரல. ஏன்னா நம்ம வாயெல்லாம் கிளறக்கூடாது, புரியுதா உனக்கு? நம்ம என்ன சொல்ல வரோம்னா, உனக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு கொடுத்தது சரியா தவறா, அதுதான் நீ கேள்வியை போய் எங்கே கேட்கணுமோ அங்கே விட்டு விட்டு வீட்டில் படுத்திருந்தவன்ட்டையும் இந்த பிள்ளையார் கோயில் பூசாரிட்டையும் இந்த பால்வாடி டீச்சர்ட்டையெல்லாம் போய் கேட்டுட்டு இருக்கக்கூடாது, புரியுதா உனக்கு?
அதான் கேள்வி. கண்டிப்பா
நேற்று கொடுத்த அந்த பொங்கல் பொருட்கள் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது வந்து நீ ஒன்று பார்த்தீங்கன்னா மக்களையே வந்து முட்டாள்கள் ஆக்கியிருக்கிறாங்க. என்ன முட்டாள்கள் ஆக்கியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேனே, எனக்கும் ஐயா ஸ்டாலின் தான் முதலமைச்சர்.
கண்டிப்பா
தஞ்சாவூரில் இருக்க எல்லா மக்களுக்கும் அவர் தான்.
எல்லா மக்களுக்குமே அவங்க தான்,
திருச்சியில் யார் முதலமைச்சர்?
எல்லாருக்குமே அவர் தான்.
சரி, திருநெல்வேலியில் யார் முதலமைச்சர்?
tamilnadu அவர் தான், ஸ்டாலின் தான் முதலமைச்சர்.
தூத்துக்குடி, திருவாரூருக்கு?
ஸ்டாலின் தான் முதலமைச்சர். ஐயா ஸ்டாலின் தான் முதலமைச்சர்.
சரி தம்பி, திருவாரூருக்கு தஞ்சாவூருக்கு எல்லாருக்குமே அவர் தானே முதலமைச்சர். இல்லை எல்லாமே தெளிவாக இருக்கீங்கல்ல, இதை வந்து தெரிஞ்சுக்க.
ம்.
அங்கே கொளத்தூர் தொகுதி இருக்குல்ல, கொளத்தூர் தொகுதியில் பட்டு வேட்டி பட்டு சட்டை கொடுத்துருக்கீங்க.
ம். பட்டு வேட்டி பட்டு சட்டையா?
பட்டு சட்டை என்ன பொங்கல் வச்சிருக்கீங்க அங்கே, அதை வந்து டிவியில் போட்டு போட்டு காட்டுறீங்க.
ம்.
நானா பேசல, போட்டு காட்டுறீங்க, அதை பேசுறேன். அப்ப நீ முதலமைச்சருங்கிறது கொளத்தூருக்கு முதலமைச்சரா இல்ல தமிழர் முதலமைச்சரான்னு தெரியணும்ல எனக்கு.
ம். கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். இது கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும்.
அதே போல சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஆரம்பிக்கிறோம்னு சொல்றாங்கல்ல, பொங்கல் பரிசுலாம் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த இடங்கள்ல ஐயா ஸ்டாலினோட இப்படி ஒரு பச்சை துண்டெல்லாம் போட்டு ஒரு பையன் ஒன்று போட்டு அதில் கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
இங்க அந்த அம்மா நேற்று வந்து எதை எடுத்துட்டு வரேன்னு தெரியாம ஒரு அம்மா வந்துருச்சு. நான் தம்பி இதை போய் வந்து ஒரு செய்தி ஆக்கணும்லாம் போகலையா, அந்த இடத்துல வந்து நான் என் கடை அங்கே இருக்கு.
ம். ம்.
நம்ம எப்பவுமே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயங்காலமும் எப்போவுமே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்கு போகிறது, மார்க்கெட் போகிறது, இதெல்லாம் வந்து நான் தான் வச்சுக்குவேன்.
நீங்களும் ஒரு பொருள் வாங்குறதுக்காண்டி தான் போயிருக்கீங்க. ம்.
ஏன்னா நம்ம வந்து ஏசி காரில் போய் அரசியல் பண்ணுறதோ, ஏசியில் உட்காந்துட்டு இந்த இது பேசுகிறோம், இல்லை வேறு வீடு உட்காந்து பேசுகிறோம் பாரு, நமக்கு இப்படி தான் பேச பழக்கம்.
அந்த
நம்ம போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு தான் போகிறேன்.
ம்.
போகும்போது அப்போ அந்த அம்மா வந்து ஒரு அம்மா வருது, பிபி மாத்திரை எல்லாம் கையில் எடுத்துகிட்டு ஒரு ஆட்டோவில் வந்து இறங்குது.
ம்.
அதுக்கு என்ன கற்பனை போல இருக்கு சொல்லுது எனக்கு. நான் இவங்களுக்கு தான் நம்பி ஓட்டு போட்டேன், ஆனால் இவங்க வந்து என்னன்னா இப்படி பண்ணி விட்டானே பாவி அப்படின்னுச்சு.
ம்.
அப்போ நான் வந்து மைக்கெல்லாம் ஆன் பண்ணல, நான் வந்து அதுக்கு இப்படின்னு நிற்கிறேன்.
எப்படி? ம்.
அப்போ இதை பார்த்ததுக்கு அப்புறம் தோணுச்சு, ஓ ஒருவேளை பல மக்களும் இதான் பிரச்சனையாக இருக்கு போல இருக்குன்ட்டு. அப்போ தான் அங்கே கேட்குறேன். நம்ம வந்து செய்தி பண்ணும்போது போன 5ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடை ஊழியர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க. அது நம்ம இதில் நம்ம வந்து செய்தி பண்ணியிருந்தோம்.
ம்.
அப்போ நமக்கு தோணுச்சு, அப்போ வந்து யாருக்குமே புரோஜனம் இல்லாமல் எல்லாருக்கும் வெட்டி வேலையை பார்க்குற வேலை எதுக்கு, அந்த ஆதங்கத்தெல்லாம் நம்ம போட்டோம். இப்போ நிதிநிலை சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு அதிகமான காரணமே சொல்லுவீங்க. உங்களுக்கு யாரும் சொல்லித் தரணுன்ற தேவையில்லை இல்லை, அதை நீங்கள் செஞ்சிருக்கலாம்ல, இது ஏன் செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தெல்லாம் நம்ம கேட்டோம். அந்த பொங்கல் பொருட்கள், பொங்கல் பரிசு அப்படின்ற அந்த ஒரு திட்டங்கள் இந்த வருஷம் நீங்கள் பண்ணியிருக்கிறது இது வரைக்கும் எந்தவித முதலமைச்சருமே பண்ணாத ஒரு எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்தவித முதலமைச்சர்களும் இப்போ சிந்திச்சதே கிடையாது. அதுபோல் உங்களுக்கு எந்த அதிகாரிகள் சொல்கிறாங்கன்னு தெரியல. இதுக்கு மொதல் வீடியோவில் நான் பண்ணியிருந்தேன், அதிகாரிகளால் அழியும் திமுகன்னு.
ம்.
எந்த அதிகாரிகள் பேச்சை கேட்டு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, நல்லது கிடையாது தம்பி.
நீங்க சொல்ற மாதிரி இப்ப நீங்க சென்ற இடத்துக்கு பொருள்கள் வந்து சரியா வரல, மக்களுடைய ஆதங்க பேச்சு நான் கேட்டேன்.
இது தஞ்சாவூர் நகரத்துக்குள்ளது.
நகரத்துக்கு உள்ளது, தஞ்சாவூர் கிராமத்துக்கு, அதாவது தஞ்சாவூர் உள்ளடக்கி உள்ள கிராமங்கள் இருக்குல்ல, அங்கேயுமே பொருட்கள் வந்து சரியான முறையில சென்றடையல.
ம் ம்
ஒரு இடத்துல வேஷ்டி கொடுக்கல, சேலை கொடுக்கலங்கிறாங்க. ஒரு இடத்துல சர்க்கரைக்கும் கொஞ்சமா கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ண முடியுங்கிறாங்க. ஒரு இடத்துல சுத்தமா எதுவுமே கொடுக்கல, நாளைக்கு வா நாளைக்கு வாங்குறாங்க அப்படின்னு காலம் தடுத்து விடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன எது உண்மைன்னு புரியல.
அதை நீ ஒன்று புரிஞ்சுக்கணும்.
ம்.
என்னன்னா, முதல் கோணல் முற்றும் கோணல்.
ம். ம்.
புரியுதா உனக்கு? எப்படி வந்து இவங்க திமுக கொடுத்த இந்த ஒரு அரிசியும் வெறும் சர்க்கரையும் வச்சு பொங்கல் ஆக்க முடியாதோ, அதே போல் திமுகவில் நேர்மையை எதிர்பார்க்க முடியாது.
ம்
இதை வந்து நீ வந்து புரிஞ்சுக்க.
ம்
அதிகாரிகளும் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடைக்காரவங்களாம் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரங்க எல்லாம் இல்லை.
கண்டிப்பா அவங்களுக்கு உண்டான சம்பளமும் குறைவான சம்பளம் தான்.
என்ன அவங்களுக்கான சம்பளமே வந்து குறைவான சம்பளம் தான். அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க.
ம்
அவங்களுக்கான அந்த ஒரு அந்த என்ன சொல்ற வேலை பணிகளை வந்து நீங்கள் அதிகப்படுத்தி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
அதனால பல விஷயங்கள் நம்ம வந்து பார்த்து சொல்லியிருக்கிறோம். சரி, அடுத்தடுத்த பதிவுகளில் மக்களின் குரலாக நாங்கள் வந்து பேச தயாராக இருக்கிறோம். தம்பி வந்து கேள்வி கேட்பார், அவருக்கு என்னவோ அந்த இது யதார்த்தமாக வந்து கேட்பார், நம்ம வந்து சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.